ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். யுகாதி என்று சொல்லப்படக்கூடிய தெலுங்கு வருடப்பிறப்பினுடைய சிறப்பு என்ன, அதை ஏன் கொண்டாடுகிறோம், அதில் செய்ய வேண்டிய சிறப்பு செய்த நிகழ்வுகள் என்ன என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வருகிற வளர்பிறை பிரதமை திதியிலே தான் இந்த யுகாதி திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த யுகாதி என்றால் என்ன என்பதற்கு அந்த யுகாதி என்கிற பெயரிலேயே நமக்கு அர்த்தம் இருக்கிறது. யுகம் ஆதி, இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஸ்ரீமன் நாராயணனாலே பிரம்மா படைக்கப்பட்டு அவருக்கு இந்த உலகத்தை படைக்கக்கூடிய ஒரு காரியத்தை கொடுக்கிறார். அப்படி பகவானிடத்தில் அந்த காரியத்தை பெற்ற பிரம்மா இந்த படைப்பு தொழிலை துவங்கிய நாளாகத்தான் யுகாதி என்று சொல்லப்படுகிறது. அதனால் யுகத்திற்கு ஆதி, இந்த உலகம் படைப்பை துவங்கிய நாள் என்று பிரம்மாவினாலே துவங்கப்பட்ட நாள் என்று சொல்வதுதான் யுகாதி என்று சொல்லப்படுகிறது. தமிழ் வருடப்பிறப்பிற்கும் இந்த தெலுங்கு வருடப்பிறப்பிற்கும் என்ன வித்தியாசம் என்று நாம் பார்க்கிற போது, தமிழ் வருடப்பிறப்பு சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய நாட்களை கொண்டு நாம் முடிவெடுக்கிறோம். தெலுங்கு வருடப்பிறப்பு என்பது சந்திரன் சுற்றி வரக்கூடிய நாட்களை கொண்டுதான் நாம் இங்கே தீர்மானிக்கிறோம். ஆக சந்திரனுடைய சுற்று கணக்கை கொண்டு தீர்மானிக்கப்படக்கூடிய நாள்தான் யுகாதி. இதை தெலுங்கு மொழி, கன்னட மொழி பேசக்கூடிய மக்கள் மிக சிறப்பாக கொண்டாடி அவர்களுக்கான புது வருடமாக இதை கொண்டாடி வருகிறார்கள். இந்த யுகாதியை பற்றி மகாபாரதத்திலே ஒரு செய்தி இருக்கிறது. பாண்டவர்கள் தர்மனிடத்திலே தோற்று 12 வருட வனவாசம் முடித்து ஒரு வருட அஞ்ஞானவாசம், அதாவது தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தால்தான் மீண்டும் நாடு கிடைக்கும் என்ற ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்த நிலையிலே 12 வருட வனவாசத்தை முடித்துவிட்டு விராட தேசத்திலே ஒரு வருடம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களை கண்டுபிடித்தால் மீண்டும் 13 ஆண்டுகள் அவர்களை நாட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடலாம் என்று யுத்தேசித்த துரியோதனன் விராட தேசத்திலே இருப்பவர்களை எப்படியாவது நாம் கண்டுபிடித்து வெளியே கொண்டு வந்து விட வேண்டும் என்று முயற்சி செய்கிற போது அங்கே இருக்கிற பசுக்களை கவர்ந்து செல்கிறார்கள். அந்த பசுக்களை காப்பதற்காக அர்ஜுனன் தன்னுடைய காண்டீபத்தை எடுத்து இயக்குகிற போது அதிலே ஏற்பட்ட ஒளியை கொண்டு இவன்தான் அர்ஜுனன் என்பதை கண்டுபிடித்து விடுகிறார்கள். அப்போது துரியோதனாதிகள் இன்னும் ஓராண்டு முடியவில்லை, அதற்குள்ளே நாங்கள் பாண்டவர்களை கண்டுபிடித்து விட்டோம் என்று வாதம் செய்ய பீஷ்மரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் சொன்னார்கள், சந்திரனுடைய சுற்று கணக்கை கொண்டு பார்க்கிற போது பாண்டவர்களுடைய அஞ்ஞானவாசம் ஒரு வருடம் பூர்த்தியாகி அதற்கு மேலாக 3 நாட்கள் ஆகிவிட்டது. அதனாலே அவர்கள் அஞ்ஞானவாசத்தை நிறைவு செய்து விட்டார்கள் என்று முடிவு செய்து கொடுத்தார்கள். இதை துரியோதனன் ஒத்துக்கொள்ளாதனாலே தான் மீண்டும் அங்கே யுத்தம் நடந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆக இந்த யுகாதிக்கும் மகாபாரத புராணத்திற்குமே நமக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த யுகாதியை நாம் எவ்வாறு கொண்டாடுகிறோம், ஏன் கொண்டாடுகிறோம், எதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டாடுகிறோம் என்று நாம் பார்க்கிற போது, யுகாதி அன்று நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு காரியம், நாம் முதல் நாள் இரவு படுக்கப் போகிற போது அதற்கு முன்னமே பெரிய ஒரு பித்தளை தாம்பழத்தட்டிலே மா, பலா, வாழை என்ற முக்கனிகள், முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, பணம், நாணயம், தங்க நகைகள், வெற்றிலை பாக்கு போன்றவற்றை அதிலே அமர்த்தி அதை நம் பூஜை அறையிலே வைத்துவிட்டு நாம் இரவு படுக்க சென்றுவிட்டு அதிகாலையில் எழுந்ததுமே அந்த தட்டிலே இருக்கக்கூடிய கண்ணாடியிலே முகம் பார்த்துவிட்டு நாம் அன்றைய தின காரியங்களை துவக்கினோமானால் நமக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும் என்பது நமக்கு பெரியோர்கள் சொன்ன ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அதற்கு பிறகு வீட்டை சுத்தமாக கழுவி தூய்மைப்படுத்தி ரங்கோலி கோலங்கள் அமைத்து வீட்டிற்கு மாவிலை தோரணங்களாலே அலங்காரம் செய்து அதிகாலை நேரத்திலேயே விளக்கினை ஏற்றி நம் வீட்டில் உள்ள அனைவரும் புத்தாடைகளை அணிந்து பகவானை வழிபட்டால் குடும்பத்திற்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும் என்பது நமக்கு பெரியோர்கள் சொன்ன வார்த்தை. இந்த நிலையிலே தான் நாம் அவர்களை வழிபட வேண்டும். அன்று பிரதானமாக ஒரு உணவு தயார் செய்யப்படுகிறது. என்ன உணவு என்று பார்க்கிற போது மாங்காய், வெல்லம், புளி, உப்பு, வேப்பிலைப்பூ போன்ற பொருள்களையெல்லாம், உப்பு இதையெல்லாம் கலந்து நாம் ஒரு கிச்சடியை செய்கிறார்கள். அறுசுவை நிறைந்த அந்த உணவை தயார்படுத்தி அதைத்தான் கடவுளுக்கும் பிரசாதமாக நைவேத்தியம் செய்து அதை நாமும் உண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் அப்படி சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு யுகம் தொடங்கக்கூடிய நாளிலே, ஒரு புத்தாண்டு தொடங்கக்கூடிய நாளிலே நாம் இந்த அறுசுவையும் சேர்த்து உணவு உண்கிற போது வாழ்க்கையிலே நமக்கு இந்த அறுசுவையான நிகழ்வுகளும் ஏற்படும். அனைத்தையும் சமமாக பாவித்து நாம் பகவானை முன்னிட்டு மகிழ்ச்சியாக நம் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதை குறிப்பதற்காகத்தான் இந்த அறுசுவை கலந்த உணவை நாம் தயாரிக்க சொல்லுகிறோம். மிக ஒரு சிறப்பு என்று பார்க்கிற போது, உலகமே படைப்பை தொடங்கிய தினமாக இந்த தினம் இருப்பதனால நாம் ஏதாவது கட்டுமான வேலைகளை செய்ய வேண்டியிருந்தால் அதை இந்த தினத்திலே துவங்கினோமானால் அது மிக சிறப்பாக நிறைவடையும் என்பது மிக சிறப்பான ஒரு செய்தி. அதற்கு மேலே முக்கிய ஒப்பந்தங்கள், சொத்துகள் வாங்குவது, நகைகள் வாங்குவது, புதிய தொழில்கள் தொடங்குவது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த யுகாதி நாளிலே நாம் செய்தோமானால் அது மிக சிறப்பான ஒரு வளர்ச்சி அடைந்து நமக்கு எல்லா நன்மையும் கொடுக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அதனாலே இந்த யுகாதி தினத்தை நாமும் நமது இல்லங்களிலே பகவானை முன்னிட்டு மிக சிறப்பாக கொண்டாடி, இது ஏதோ ஒரு மொழி பேசக்கூடிய மக்களுடைய விழா என்று நினைக்காமல், இந்த உலகம் துவங்கிய நாள், இந்த உலகம் துவக்கத்தை இந்த உலக மக்கள் எல்லோரும் கொண்டாடலாம் என்ற உரிமையிலே நாம் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு நாமும் நமது இல்லத்திலே பகவானை வழிபட்டு அருகிலுள்ள பெருமாள் சன்னதிக்கு சென்று பகவானுக்கு ஆராதனைகள் செய்து வழிபட்டால் நமக்கும் சகல விதமான நன்மைகள் ஏற்படும் என்பது நிச்சயமான உண்மை என்று தெரிவித்து, தெலுங்கு மொழி பேசக்கூடிய, கன்னட மொழி பேசக்கூடிய இந்த யுகாதி திருநாளை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் இதன் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.